பயணிகள் கவனத்திற்கு, சென்னை பீச் லோக்கல் இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை ஒன்றில் இருந்து புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach local platform number 1 से थोड़ी ही देर में रवाना होगी। Your attention please. Chennai Beach local will leave shortly from platform number 1.
ரெண்டு ட்ரெயின் பார்த்தோம், ஒரு train Tambaram Sengottai express நிற்கிது.
6 பெட்டிகள் லேடிஸ் கோச் ஆகவும் மற்ற 6 பெட்டிகள் ஜெனரல் கோச் ஆகவும் செயல்படும். In this train, the first six coaches is for ladies passenger and next six coaches is for general passengers.
இந்த வண்டி தாம்பரம் செங்கோட்டை வண்டி எத்தனை மணிக்கு போகிறதுன்னு தெரியல.
கனிவான கவனத்திற்கு, நடைமேடையில் பணிமனைக்கு செல்லும்.
ட்ராக்கில் நிற்கிது. க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
यात्रीगण कृपया ध्यान दें।
ஆமாம், வண்டி போகிறதுன்னு தெரியலையே. கூட்டம். அப்படியே படிக்கட்டில் ஏறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெயின் வர மாதிரி தெரியல. அங்கே வாங்க, ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து ஒரு லோக்கல் கிளம்பிடுச்சு. இன்னும் ஃபாஸ்ட் ட்ரெயின் வரல. அப்புறம் அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் போகுது. இதுதான் தாம்பரம் ஸ்டேஷன். ஹலோ லோக்கி, அந்த பீச் பஸ்ஸு தான் இன்றைக்கி வரல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரல. பின்னாடி வந்து ஏசி விட்டாங்க. அதான் சரி தாம்பரம் வந்துடலான்னு வந்துட்டேன். இன்னும் இங்கே ஃபாஸ்ட்டாக காணோம். ஏசி வண்டி இன்றைக்கி முன்னாடி போயிடுச்சு லோக்கி.
இவ்வளோ பேர் இந்த ஃபாஸ்ட்டுக்கு தான் நிற்கிறாங்க. அந்த லோக்கல்லே போயிருக்கலாம் போல இருக்குது. லோக்கலும் போயிடுச்சு. ஃபாஸ்ட்டில் போனால் ஃபாஸ்ட்டாக போகலான்னா வரதே லேட்டாக இருக்குது. இந்த ரயில்வே நம்பி என்ன தான் வேலை பார்க்குறது? ஸோ நம்ம இருக்கிறது தாம்பரத்தை கட்டப்பட்ட புது படிக்கட்டு. பிளாட்ஃபார்ம் 10, 11 வரை போகக்கூடிய எப்படி இருக்குது தாம்பரம் பார்த்துக்கிட்டிங்களா? இந்த பக்கம் அதே மாதிரி அந்த பக்கம் போய் பார்க்கலாம். அங்கே பாருங்க, ஒரு பீச்சிலேருந்து தாம்பரம் வரக்கூடிய வண்டி வந்துருச்சு. இது இந்த பக்கம்.